மடகாஸ்கர் விசிட்டோட இது கடைசி எபிசோடு. நான் வந்து கோப்ரோ கேமரா எடுத்துகிட்டு போகல, மறந்து ஏர்போர்ட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். அதனால் செல்ஃபோனில் தான் இதெல்லாம் எடுத்தேன். அதனால் காட்சிகள்லாம் கொஞ்சம் துண்டு துண்டாக இருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து கரெக்டாக ஒரு கோர்வையாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. பழைய காலத்து முறையில் வந்து எடை போடுறாங்க. இது நம்ம தங்கியிருந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரு பீச்சு. அங்கே போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது. அங்கே அழகாக போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் ஈவினிங்கில் ஒரு பார்பிக்யூ, ஒரு பெரிய மீன், அதை வந்து ஒன்று ஒரு யூரோ அப்படின்னா ஐம்பது ரூபா கூட இருக்காது. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
Kelikely ny azy takany le raika teo ka le raika teo bavata. Mm Kelikely. Tsy maninona.
Bye.
Voilà, vidéo. Salut mon ami. Ah oui, c'est Rax. <laughs> Petite voiture.
La voiture aussi, ouais, voilà.
Ouais, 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 c'est la voiture là. Je regarde si là derrière aussi. Voilà. Merci.
இந்த ஊர் லோக்கல் வண்டியில் போயிருக்கிறோம். அப்படி பின்னாடி
Toi, c'est iPhone là. Belle photo, hein.
கம்சா. நீங்கள் பார்க்குற இவ்வளோ இறாவும் வந்து ஒரு கிலோ மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து இருபத்தஞ்சாயிரம் அந்த ஊர் லோக்கல் காசு சொன்னாங்க.
Vingt-cinq, vingt-cinq mille.
அது நம்ம ஊருக்கு ஒரு ஐநூறுரூபா கிட்ட வரும்.
Ah ouais.
நம்ம நண்பருக்கு டாட்டா காட்டிட்டு அந்த அவர் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு பஸ் எடுக்கிறதுக்காக. இதான் பஸ் ஸ்டாண்டு.
இங்கே மஜங்காலேருந்து தானா போகிறதுக்கு இந்த பஸ்ஸை புக் பண்ணிக்கிறோம்.
பஸ் ஸ்டாண்டு நான் மூணு மணிக்கு பஸ்ஸு. அது நான் அந்த மகாஜங்கான்ற ஊர்லேருந்து டானா போகிறதுக்கு, டானாவில் தான் ஃப்ளைட்டு. அது வந்து பதினெட்டு மணி நேர பயணம்.
நம்ம வண்டி நம்ம லக்கேஜ்லாம் அந்த வண்டியில் ஏற்றுறாங்க.
அதெல்லாம் இந்த இந்த வேனில் தான் பதினெட்டு மணி நேரம்.
அதான் நம்பர் டூ, அங்கே தான் நம்ம போக போகிறோம் வண்டியில்.
ஒரே ஒரு டிரைவர் தான். ஒரு சாப்பிட்றதுக்கு சாயங்காலம் மட்டும் ஒரு இடத்துல நிறுத்தினாங்க.
இன்னும் பத்து நிமிஷத்தில் கிளம்ப போகிறோம்.
மற்றபடி அடி அடின்னு அடிச்சின்னு போகிறாரு பாருங்க. அப்பா, நம்ம ஊர்லாம் இதேமாரி பதினெட்டு மணி நேரம் யாருன்னா ஒரே டைமில் ஓட்டிக்கிறாங்களான்னு தெரியல. ஆ ஒரு மணி எல்லாரும் உட்காந்து போகிறாங்க. ஒரே தடவை மட்டும் டாய்லெட் போகிறதுக்காக யாருன்னா அப்படி ஓரமாக ஒரு காட்டு பகுதியில் நிறுத்துறாங்க. அதில் வந்து அப்படியே இறங்கி அப்படியே போயிட்டு எல்லாரும் கும்பலாக போயிட்டு கும்பலாக வர வேண்டியது தான். இவர் நம்ம ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு. ஃப்ளைட்டு எடுக்க ஒரு ஆறு மணி நேரம் இருந்ததால் இவர் வீட்டில் தங்கியிருந்தேன். அது வரைக்கும் இவர் நம்மளை டாக்ஸி தான் டாக்ஸி இதில் வந்து கூட்டிகிட்டு போனார். நம்ம தங்கியிருந்த வீட்டில் இந்த ஆமை இருந்தது. வீட்லேயே ஆமையை வளர்க்குறாங்க அந்த ஊரில். இதுக்கு வந்து இருபத்தஞ்சி வயசு ஆகுதாம் இந்த ஆமைக்கு.
மடகாஸ்கர் ஏர்போர்ட்டோட டியூட்டி ஃப்ரீ ஷாப் ரொம்ப ரொம்ப சின்னதாகுது. முத பார்த்தது ரெஸ்டாரண்ட், இதுதான் வந்து அவ்வளோதான். உடன் மடகாஸ்கர் பயணம் நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். பாய்.